கிறிஸ்துவுக்கு சொந்தமாகிற இந்த காரியம் நடப்பதற்கு ஏழாம் தூதன் எக்காளம் ஊதுவான் என்று என் வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்றை வரைக்கும் பல காரியங்களை, ஆறு தூதர்கள் நடத்துகிற காரியங்களை வேதம் நமக்கு விவரிக்கிறதினால் நீங்களும் நானும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு காரியத்தை காண்பித்துக் கொடுக்கிறேன். இந்த ஆறாவது அதிகாரத்துல முதலாவது தூதனை குறித்து ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம். நான் இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நான் பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன்.
நான் பார்த்தபோது இதோ வெள்ளை குதிரையை கண்டேன்.
அதன் மேல் ஏறி இருந்தவன்
அதன் மேல் ஏறி இருந்தவன்
வில்லை பிடித்திருந்தான்.
வில்லை பிடித்திருந்தான்.
அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது.
அவனுக்கு கிரீடம் கொடுக்கப்பட்டது.
அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான்.
அவன் ஜெயிக்கிறவனாகவும். நன்றாய் கவனியுங்கள். முதலாவது இந்த முத்திரையை உடைத்த போது ஒரு குதிரையை ஆண்டவர் காண்பிக்கிறார். அது வெள்ளை குதிரை என்று சொல்கிறார். அதன் மேல் ஏறி இருந்தவனை குறித்த விளக்கங்களை நான் கொடுத்து உங்களுடைய கவனத்தை சிதறடிக்க விரும்பவில்லை. ஆனால் நான் சொல்லுகிற ஒன்றை மாத்திரம் கேளுங்கள். The first horse represent Catholicism. கத்தோலிக்க நண்பர்கள் இங்கே இருக்கலாம். I am sorry to say that my Bible again and again and again shows me this white horse. நன்றாய் கவனிங்கள் ஐயா. ஏனென்றால் நீ கொஞ்சம் யோசித்து பாருங்க. போப் ஆண்டவர் என்று சொல்லப்படுகிறவர் ஏறி போகிற ஹெலிகாப்டர் வரைக்கும் ஒயிட்டு தான். அவர் பவனி வர்ற காரும் ஒயிட்டு தான். அவருக்குரிய காரும் ஒயிட்டு தான். அவர் பேட்டரியில இயங்குகிற காரும் ஒயிட்டு தான். எங்க போனாலும் ஒயிட் தான். இது ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும். கத்தோலிக்க நண்பர்கள் இங்க இருந்தால் எனக்காக அல்ல, நீங்கள் உங்கள் கைகளில் இருக்கிற உங்கள் ரோமன் கத்தோலிக்க வேதத்தையே திருப்பி படியுங்கள். என் ஆண்டவர் உங்கள் கண்களை திறப்பதற்கு நல்லவராக இருக்கிறார். முதல் நாள் வந்தபோது ஒரு சகோதரன் சொன்னார், கத்தோலிக்கர் மத்தியில் ஊழியம் செய்யறதுக்கு நாங்கள் ஒரு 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 ட்ரைனிங் நடத்திருக்கோம் பிரதர், அதுக்கு வர சொல்லுங்கன்னுட்டு. அவர் அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, இம்மானுவேல் நினைக்கிறேன். அவர் நோட்டீஸ் கொடுத்திருந்தாருன்னா போய் எப்படி கிறிஸ்தவ சத்தியத்தை கிறிஸ்துவை அறிக்கையிடுகிற கத்தோலியர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். I am not going to elaborate here, ஏன்னா டைம் இல்லை. இரண்டாவது குதிரை வாசிக்கலாம். அதனுடைய கலரை வேதம் சொல்லுகிறது, வாசிக்கலாம். அவன் ரெண்டா இரண்டாவது மூன்றாவது வசனம் நான்காவது வசனமும்.
நாலாவது வசனம். அவர் இரண்டாம் முத்திரையை உடைத்த போது
அவன் இரண்டாம் முத்திரையை உடைத்த போது ஆ
இரண்டாம் ஜீவனானது நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன்.
ஆ ஆ
அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது.
நன்றாய் கவனியுங்கள். The red horse. நன்றாய் கவனியுங்கள். உலகமெங்கும் ரெட் என்று சொன்ன உடனே நம்முடைய கண்களுக்கு முன்னதாக வருது கம்யூனிசம்.
நான் இதை குறித்து விவரமாக பேசவில்லை, பட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மாத்திரம் கொடுக்கிறேன். The Catholicism has got such a power over this world. நீங்கள் அறிந்திருக்கிறபடி இந்த உலகத்திலே முப்பத்தி ரெண்டு சதவீதமானவர்கள் கிறிஸ்துவை அறிக்கையிடுகிறவர்கள். அந்த முப்பத்தி ரெண்டு சதவீதத்திலே கொஞ்ச பேர் மாத்திரமே, ம- பாதி என்றே வைத்துக் கொள்ளுங்கள், எவாஞ்சலிக்கல் என்று சொல்லி சத்திய வேதத்தின் வார்த்தையை விசுவாசிக்கிறவர்கள். மீதமுள்ளவர்கள் ஆக என்ன என்ன அதற்கு காரணம்? மீதமுள்ளவர்கள் கிட்டத்தட்ட ஒன்னரை கோடி கத்தோலிக்கர்களை உடையது இந்த உலகம். நன்றாய் கவனியுங்கள் அருமையானவர்களே. அதே போலவே கம்யூனிசம் உலகம் எங்கும் பாய்ந்தோடி கொண்டிருக்கிறது இன்னமும். ஆகையினால் தான் மறுபடியும் புட்டின் மறுபடியுமாக ரஷ்யாவின் அதிபராக வந்தார். என் வேதம் சொல்லுகிறபடி ஒரு நாளிலே பெர்சியாவும் ரஷ்யாவும் இணைந்து இஸ்ரவேலை தாக்கும். அன்றைய பெர்சியா இன்றைக்கு ஈ- ஈரான் என்பது நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அதற்குரிய காரியங்கள் நடக்கிறதை உலகத்தின் காரியங்களை புரிந்து கொண்டவர்கள் புரிந்து கொள்ளலாம். லிசன். மூன்றாவது ஒரு குதிரையை பற்றி அந்த வேதம் சொல்லுகிறது, வாசிக்கலாம்.
இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன்.
இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன்,
அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான்.
அதன் மேல் ஏறி இருந்தவன். இது கேபிட்டலிசம் அல்லது மெட்டீரியலிசத்தை குறிக்கிறது. கவனியுங்கள் அருமையானவர்களே, இந்தியாவிலே ஒரு சராசரி மனிதனுடைய வருமானம், மன்மோகன் சிங், டாக்டர் மன்மோகன் சிங் நம்முடைய பழைய பிரதமர், இந்த இந்தியாவை பிரதமராக முன்னதாக வெறும் முன்னூறு ரூபாயாக இருந்தது. ஆனால் அவர் பதவியில் இருந்து இறங்கும் போது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சராசரியாக இருந்தது. ஆனால் இதை நீங்கள் சைனாவில் இருக்கிற அங்க உள்ள காரியத்தோடு நீங்கள் இதை ஒப்பிட்டு பார்த்தால் ஒவ்வொரு சராசரி மனிதனுக்கும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கிறது. I been to China. சைனாவினுடைய red square வரைக்கும் போய் பார்த்தேன். What I have seen there, even though communism is in a low key, but materialism, பொருள், பொருளை பற்றிய காரியங்கள், capitalism occupies even the communist China, especially the young people. இளைஞர்களை பிடித்திருக்கிற அது நம்முடைய நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது நீங்கள் அறிவீர்கள். அது வாங்கணும், இது வாங்கணும், அது வாங்கணும், அது வாங்கணும், வெரி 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 எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளை ரெண்டு ஷூ இருந்தா பத்தாது, எங்க கூட இருக்கவா ஒவ்வொரு நாளும் ஒரு ஷூ போடுறா, எனக்கு நாலு ஷூ வாங்கி கொடுன்ட்டு மெட்டீரியலிசம். இப்ப பிறந்து வான்னு வரும்போது மூணாவது மாசத்துல விளையாட கேட்கறது ஐபோன். நம்ம நான் நிறைய பிள்ளைங்களை பார்த்துட்டேன், எங்க போனாலும் ஒரு ஒரு இந்த டெடி பேரை வாங்கி கொடுத்தா தூக்கி தூர போட்டு இது வேண்டாம் அது கொடு.
அதை கையில வச்சுக்கிட்டு அல்லோ, அதுக்கு அல்லோவும் சொல்ல தெரியல, அல்வாவும் சொல்ல தெரியல. ஆனா அதுக்குள்ள அதை கையில வச்சுக்கிட்டு என்னெல்லாமோ சொல்லுது. இந்த மெட்டீரியலிசம் is occupying. ஆகினால் தான் அறிமுகமான இருபது செகண்ட்ல இந்தியாவில் இருபது செகண்ட்ல அறிமுகமான இருபது செகண்ட்ல ஆப்பிளுடைய ஒரு ப்ராடக்ட் நாலு லட்சம் வித்தது. இந்தியா கஷ்டப்பட்ட நாடு, கஷ்டப்பட்ட நாடுங்கிறவன் ஐயா, எங்க ஊர்ல கோமணம் பாய்க்கிறதுக்கு சரியான துணி இல்லை. ஆனா கையில டெலி இது செல்போனை வச்சுட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். நான் ஒருத்தனை பார்த்து நேரே கேட்டுட்டேன்ப்பா, இதை வித்துட்டு ஒரு சட்டை வாங்கி போடுப்பா. அவன் சொன்னா இது மூணாவது, ஏன்னா நான் வச்சுட்டு தண்ணி குடிக்க போனா நான் இன்னொரு மாடு மேய்க்கிறவன் தூக்கிட்டு போயிடுறான். விளையாட்டுக்கு சொல்ல, எங்க வீட்டுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாடு மேய்க்கிறவங்கள பார்க்கலாம். அவங்ககிட்ட கேட்ட கேள்வி தான் சொல்றேன். உடுக்கிறதுக்கு சரியான உடை இல்லை, ஆனா கையில cellphone. Because the materialism is gripping everybody. இது கருப்பு குதிரை, இதுக்கு பேர் கேபிட்டலிசம். கேபிட்டலிசத்துக்கு மறுபெயர் மெட்டீரியலிசம். இவைகளெல்லாம் நான் வேதாகம பள்ளி பிள்ளைகள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்க வேண்டும். நாலாவதாக
இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன்.
நல்லா கவனிங்க. அடுத்த முத்திரை, நான்காவது முத்திரையை துடைத்த போது, நாலாவது முத்திரையை உடைத்த போது மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன்.
அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு
வெயிட் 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 வெயிட். அது மேல் ஏறி இருந்தவன் வாசி வாசி.
மரணம் என்று பெயர்.
மரணம் என்று பெயர்.
பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும்
பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் கொலை செய்யும்படியான அதிகாரம் பெற்றிருக்கிறவன் அந்த பழுப்பு நிற குதிரையில ஏறி வருகிறான். கொஞ்சம் புரிந்து கொள்ளும்படியாக சொல்கிறேன். பழுப்பு நிற குதிரை என்று யோவான் சொன்னதை நம்முடையவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் பேல் ஹார்ஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இது எழுதப்பட்ட கிரேக்க மொழிக்கு போய் பார்த்தால் அது கிரீன் ஹார்ஸ். ஹலோ, பச்சை குதிரை. யோவான் எழுதுன பச்சை குதிரையை பார்த்தேன். நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணவங்க பச்சை குதிரைன்னு எப்படி எழுதுறது? ஏன்னா இதே வார்த்தைய இயேசு அஞ்சாயிரம் பேருக்கு போஷிக்கும் போது புல்தரையில உட்கார்ந்த அந்த இடத்துலயும் பச்சை பசேன்னு இருந்த புல்தரையில உட்கார வச்சான்னு சொல்ற அதே வார்த்தை தான் இங்க போட்டிருக்குது. அதனால பச்சை. ஆனா யோவான் பார்த்தான் பச்சை எப்படி இருக்கும்னுட்டு அத அவனால விழானா பச்சைன்னு எழுதி வச்சான். நம்ம ஆளுங்க டிரான்ஸ்லேட்டர் பச்சையில எப்படியா குதிரை இருக்கும்? பச்சை குதிரை எப்படி இருக்கும்? கருப்பு குதிரை பார்த்திருக்கோம், சிவப்புன்னு பிரவுன் அடிக்கிற ஒரு குதிரையை பார்த்திருக்கோம், வெள்ளை குதிரையை பார்த்திருக்கோம், பச்சை குதிரை கிடையாதுன்னு சொல்லி நம்ம ஆளுங்க பழுப்பு குதிரைன்னு எழுதிட்டாங்க. பச்சை குதிரை அது IS ஆக இருக்கலாம், ஹலோ, அது தாலிபானாக இருக்கலாம், ஹலோ, அல்லது அல் கைதாவாக இருக்கலாம். எல்லாம் இருந்தாலும் அவன் கொடியும் பச்சை தான். எந்த ஊருக்கு போனாலும் பச்சை தான். எங்க போனாலும் அவர்கள் கொலை செய்கிறவர்களாக, மரணத்தை கொண்டு வருகிற தூதர்களாக மாறிவிட்ட பொல்லாத காலம். நான் சொல்லுகிறதை கவனியுங்கள். ஒருவேளை யாராயிலும் இஸ்லாம் நம் நம்பிய நண்பர்கள் நீங்க கேட்டுக்கொண்டிருந்தாலும், brother, go back and read your your book, your book. கவனியுங்கள். இந்த நேரம் இன்றைக்கு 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 ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிறிஸ்தவர்கள் ஈராக்கிலே வாலிப பெண்கள் பிடிக்கப்பட்டு கழுத்தறுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது உனக்கு தெரியுமா? Today, today, I am not telling you a story. I have got an authentic report from an authentic person. ஐயா, அம்மா, நீங்க கேட்பீங்க, எதுக்கு நடக்குது ஐயா, எதுக்கு நடக்குது? ஏனென்றால் ஐந்தாம் முத்திரையை உடைக்கும் போது பலிபீடத்தின் கீழ் இருந்த ஆத்துமாக்களுடைய கதறலின் சத்தம் கேட்கும்.
Oh yes, amen.
அங்கே ஒரு சத்தம் உண்டாகும். எதுவரைக்கு எங்களை ரத்தத்திற்காக பழி வாங்காமல் இருப்பீர் ஆண்டவரே? அவர்களுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை என்ன? வாசிக்கலாம். பதினொன்றாம்.
அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே,
பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே, தேவரீர்
தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில்
பூமியின் மேல் குடியிருக்கிற இடத்தில்
எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள்.
எங்கள் ரத்தத்தை குறித்து நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று கூப்பிட்டார்கள்.
அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது.
ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது.
அன்றியும் அவர்கள் தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய
அன்றியும் தங்களை போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய
தங்கள் உடன் பணிவிடைக்காரரும்
தங்கள் உடன் பணிவிடைக்காரரும்
தங்கள் சகோதரருமானவர்களின் தொகை
தங்கள் சகோதரர் மாணவர்களின் தொகை நிறைவாகும் அளவும்
நிறைவாகும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது.
ஆண்டவரே அவர்களுக்கு சொல்கிறார். அவர் I set a number. அந்த நம்பர் நிறைவேறுவதற்கு இது நடக்கும் என்று சொல்கிறார்.
Oh, Jesus.
கவனியுங்கள், பயமுறுத்த வரவில்லை, அல்லது ஏதோ பசப்பு மொழி சொல்லி நீங்கள் சரியான சபையை அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும் என்பதற்காக வரவில்லை. I want you to know the period in which you are living. நீங்கள் வாழ்கிற இந்த காலத்தை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் சரியான சபையில, தேவ நோக்கத்தை நிறைவேற்றுகிற சபையில, தேவ திட்டத்திற்கு இசைந்து போகிற சபையில அங்கமாயிருப்பேன் என்கிற துடிப்பு உங்களுக்கு உண்டாகும் என்பதற்காக இதை காண்பிக்கிறேன்.
ஏழாம் தூதன் எக்காளம் ஊதுவதற்கு இந்த பூமியிலே மற்ற காரியங்களை குறித்து பேசி நான் உங்களுடைய கவனத்தை அதற்கு நேராக திருப்பாமல், we are in a very important moment.
Yes.
All of a sudden, போன வாரத்திலே நைஜீரியாவிலே மூவாயிரம் கிறிஸ்தவர்கள் எரிக்கப்பட்டார்கள், சுடப்பட்டார்கள். உனக்கு தெரியுமோ?
Oh God. Amen. Jesus.
இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு வாலிப பெண்கள் ஈராக்கிலே வெட்டப்படுகிறார்கள். உனக்கு தெரியுமோ? என் சபையே, குதூகலம் கொண்டாட்டமும் உண்டான நாளிலேயும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டிய ஒரு கா- காரியம், ஆண்டவர் தன்னுடைய தொகையை நிறைவேற்றுவதற்கு சீக்கிரமாக. It was not happening in five years five years back. It was not happening. It was happening இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் அங்கேயும். ஏதோ உங்களை தட்டி எழுப்பி விட்டு உணர்ச்சி வசப்பட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு அல்ல. மாறாக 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 நீங்கள் புரிந்து கொண்டால் தான் சரியான சபையில் அங்கம் வைப்பீர்கள் என்பதை காண்பிப்பதற்காக. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஜெம் ஸ்தாபனத்திற்கு தமிழகத்தில் ஒரு சபையும் இல்லை.
Amen.
I am not calling you to come and join my church. No! Not at all. ஆகையினால ஏதோ உங்களை பசப்பு போயிடுச்சு எங்கள் சபைக்கு வந்து விடுங்கள் என்று நான் சொல்வதற்கு வரவில்லை. சரியான தெளிவான சபையிலே நீ பங்கு பெற்று கர்த்தருடைய சித்தத்தை சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நீயும் உன்னை நடத்துகிறவர்களும் உன்னை நடப்பிக்கிறவர்களும் உன்னை அதற்குரியவனாக மாற்ற வேண்டும் என்கிற ஆதங்கத்தின் பேரில் தமிழகத்துக்கு நான் சவால் விடுகிறேன்.
Amen. Hallelujah. Praise. Amen. Praise God.